நாடங்குடி நாடங்க காய்கறி பாத்தியா? டூ பாயிண்ட் ஃபைவ்ல போடுறா ப்ரோ, பெருசாக காட்டு பார்க்கட்டும். ஸோ வெளிநாட்டுக்காக்களுக்கு நாடங்குடி எங்கே இருக்குன்னு தெரியாதானே, இதான் நாடங்குடி, பார்த்துக்கொள்ளுங்க. பின்னுக்கு இருக்கிறது வெத்தலை தோட்டம். கொச்சி கொச்சிக்கு வரைக்கும் போட்டுப்பாங்க நீங்கள் பெரும்பாலும். கோழி கலராமல் இருக்க இன்னும் தண்ணி வெத்தலை இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல. ஆஞ்சமா தெரியலையே ப்ரோ ஃபுல்லாக. இல்லை தக்காளி போட்டிருக்காங்க. அங்கால வெத்தலை, இது வெத்தலை தோட்டத்தையும் காட்டு ப்ரோ அப்படியே சேர்த்து. அங்கால வெத்தலை தோட்டம், இங்கே தக்காளி, அங்கே நேராக கொச்சி. ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் குஷ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோவில் இப்போ நம்ம இங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா களுதாவளையில் நிற்கும். களுதாவளை இன்றைக்கு இந்த ஒரு சந்தை, அது வந்து தம்புல மார்க்கெட்லாம் வந்து இங்கே கொண்டு வந்து சாமான்லாம் போட்டு விற்கான்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் போனோம், நாங்கள் அடுத்த ஆட்கள் பெருசாக இல்லை. அதெல்லாம் இப்போ ஊருக்குள்ளேயே வீடியோ எடுப்போம்னு நாங்கள் ஊருக்குள்ளே இப்போ கிளம்பிட்டோம். நம்ம சேனலுக்கு போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம களுதாவளையில் நிற்கும். களுதாவளையை பொறுத்த மட்டும் நம்ம ஏற்கனவே சொல்லி பார்த்துருந்தா எங்கே இருங்க ஃபுல்லாக தோட்டம் தான். இதுக்குள்ள எல்லாமே தோட்டம் செஞ்சுருக்காங்க. அப்படி பாருங்க, அப்படியா. இங்கே இது கடற்கரை. பின்னர் நேரங்களை வந்து இங்கே இந்த அவரத்தை அப்படியா கடற்கரைக்கெல்லாம் போயிட்டு கடலில் குளிச்சு திரிஞ்சிட்டு இவ்விடத்தை வந்து நம்ம ரிலாக்ஸாக இருக்கலாம். அவர்த்தையே ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாக்கெல்லாம் ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கொள்ளுங்க.
ஏய் பாட்டா ஆன்லைனில் வாங்கினேன் நாலாயிரம் ரூபா சட்டியா வந்து அதை பாட்டா எனக்கு ஆடி இருந்து இந்த கல்லு இருந்து அங்கே சுரங்க பாதைக்குள்ள போகிற மாதிரி கல் வந்து மேலான வந்து
ஆ ஆ இந்த இருக்கு பார்த்தீங்களா?
என்ன செய்யற உன்னைய கூட்டிட்டு வரதுக்கு வேற நிலைமை எனக்கு.
டேய் கப்புள்ஸ் ஆக வேண்டிய நீ சிங்கிளாக வரலாமாடா? அப்படி ராஜா பகதூர் மாதிரி இருக்குடா.
இது நல்லா தான் இருக்கு.
டேய் ராஜா பகதூர் மாதிரி இருக்குடா ப்ரோ.
காணும் கம்பி கட்டினோம்.
வாங்க போவோம் போய். டெய்லி நம்ம கடற்கரையை தாங்காட்டி இருக்கோம், ஊருக்குள்ளே போவோம் என்ன நம்ம. ஆனால் பின்னர் நேரத்தில் வந்து இந்த வியூ சூப்பராக இருந்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம ஊருக்குள்ளே தோட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க. அந்த தோட்டம் இதெல்லாம் காட்டுறேன்.
பின்ன டைம்ல வந்து நிறைய பேர் கல்லில் இறஞ்சி போய் நம்ம வந்து
ஓ எல்லா கப்புள்ஸ் இங்கே இருக்கும் ப்ரோ. ஆனால் சவுக்குமாரம் மாந்திட்டு போல அதுக்குள்ள பெருசா சா சவுக்குமாரம் இல்லை இதுக்குள்ளே பெருசா உண்டு எங்கள் ஆளில்.
ம் இதுக்கு வேறு இல்லைடா குமாரா
இங்கே ஃபுல்லாக பொறுத்த மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தோட்டங்கள் மட்டும் இருக்கும். உங்களுக்கு போக எல்லா தோட்டங்களையும் காட்டுறேன்.
களவெடுத்து காட்டுவாங்க.
ஓ நான்
வளவக்கார பெரிய பார்த்து கட்டி வச்சு அடிப்பா, அதையும் பெரிய எடுத்து போடுவேன்.
நான் களை எடுத்தனாடா, நீ தான்டா இந்த வேலையெல்லாம் செய்கிற. போகிற நேற்று வீடியோ எடுக்க போகிற நெல்லிக்காய் களை எடுக்க இதுக்குள்ள போயிட்டு சிங்கிள் ஒன்றுக்குள்ளே ஒரு இடத்துல சும்மா இருக்கியா? அங்கே மயூர் தோட்டம் போட்டிருக்காங்க. அங்கே
என்ன புற செய்கிற கையும் பாயும் சும்மா இருக்கிறது
அந்த பின்னுக்கிற மயூர் தோட்டம் தான்டா.
தெரியுது இல்லை.
எவ்வளோ கொட்டானா நீ?
நீங்கள் ஃபோனை வைத்தி போட்டு ஃபோனில் பார்த்து போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இதில் ஃபுல்லாக தோட்டம் போட்டிருப்பாங்க. எல்லாம் காடு இந்த இவிடுத்த தோட்டத்தை காடு ப்ரோ. என்னென்ன போட்டிருக்காங்க சொல்லு ப்ரோ. அப்படியே இது வந்து பார்த்தீங்கன்னா சோழன், இது சோழன்டா.
இது வெண்டியா
அது
அதுக்கு கீழே பயத்தடா பயத்தடாது.
அதுக்குள்ள பய இந்த பைத்தாங்க பைத்த இது சோழன், அது அப்படியே சோழன்.
ஓ அது அங்கால இது வெங்காயம்.
அந்த இருக்க வெங்காயம் வந்து பூத்து கிடக்குது. போமா கிலோ முந்நூறுரூவா நானூறுரூவா போகுது வெங்காயம்.
அங்கால
நைட்டுக்கு வரலாம் ஒருத்த வாரம்.
ஆ நைட்டு கிளம்புனா தான் பார்த்து.
இல்லடா வெங்காய தோட்டம் போட்டிருக்காங்க, வீணா போகுதுண்டு.
இது அடம்பு கொண்டு வளர்த்துக்காங்க.
உடம்பும் கூடி வளர்க்காங்களா? அது சும்மா அது வளருண்டாப்பா. அது என்ன விஷயம் கேம்ப் அடிக்க போய் ஏறுற மாதிரி ஏறுது. ஃபுல்லாக இங்கே பக்கம் தோட்டம் தான்டா போகிறோம்.
இங்கேயும்
என்ன இங்கேயும் ஆமி கேம்ப் இருக்கா? இல்லையே, அப்படி இருக்க வாய்ப்பு இல்லையே. செக் பாயிண்ட் மாதிரி தான் இருக்கு பார்க்க வச்சாங்க. என்னடா இது ஓண்டா ஆமி கேனண்டா கேம்ப் ஏரியா தான்டா.
எத்தனை வருஷத்துக்கு ரோடு பண்ணிக்காங்க.
ம் நம்ம ஊருக்கால அப்படியே போமா ப்ரோ?
ஓ
அப்போ தோட்டங்கள் இருக்கும் ஃபுல்லாக. எதால விடுவோம்?
எங்களை
இங்கேயும் தோட்டங்கள் இருக்குது ஃபுல்லாக.
இன்னும் கொஞ்சம் போய் ஊருக்குள்ள போய்க்கலாமா?
இல்லை இது அப்படியே வந்து அதுக்குள்ளே க்ளோஸ். இங்கே எந்த இது டைம் என்ன ப்ரோ ஃபுல்லாக இதுகளை செஞ்சு கொண்டே இருப்பாங்களா? தோட்டங்கள் ஏதாச்சும் ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். இது இந்த இது வந்து வெத்தலை தோட்டம். அதோட சேர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது இருக்குது மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி தோட்டம் போட்டிருக்காங்க ஒருத்தர். ஓ ஓ ஓ ஓ ஃபஸ்ட்டு தோட்டங்களை பார்த்துட்டு அவன் ஊருக்குள்ளே வரணுன்ற பிளானில் இருக்கோம் இப்போ. இது என்னது கொச்சி நாட்டிக்காங்கண்ணே?
கொச்சி என்னன்னு கேட்டா பாரு இருக்கு.
இல்லைடா டக்குண்டு ஒரு விவசாயி ஒன்றுட்ட கேட்டால் தானேடா தெரியும். நீ எவ்வளோ பெரிய விவசாயி?
நீ என்னத்துக்கே பேரை மாத்திடுறான் அங்கேயோ உடனே கோர்க்கப்புறாரு மட்டும் தெரியுது எனக்கு. அதுதான் எனக்கு அடிக்கடி கேட்காது.
இல்லைடா எது நடந்தாது நீயே பார்த்துக்கொள்வானே.
இதுதான் வாழைத்தோட்டம்.
ஆ இதானே வாழை தோட்டம் காட்டு.
வாழைத்தோட்டம் இல்லை வாழை மரம்.
அப்போ இது என்ன தோட்டம்? இப்போ இதுவும் வாழை தோட்டம் தானே?
ஆ இதுவும் வாழை மரம் தான்.
வாழை மரம் தோட்டம் தானடா ப்ரோ, ஏன் பயப்படுற?
இல்லை தோட்டம் விட்டா ஃபுல்லாக அடிக்கணும்.
இது வெத்தலை தோட்டம் தெரியுமா?
ஆ இதுதான் தோட்டம். இங்கே பக்கம்
எங்களே இங்கே எங்கே போகுது?
இதுதான் முருங்கை தோட்டம் தெரியுமா?
இது முருங்கை மரம், தோட்டம் இல்லை.
அதான் நாட்டிக்காங்க அதே
அது முருங்கை மரத்துக்கு நாட்டில் அது கொடி வைக்கிறது நாட்டிக்காங்க, குடலை கொடி. கம்பி கட்டலாம், நீங்கள் எப்படி கட்டக்கூடாது சரியா பேருஞ்சன்?
எல்லாம் அவங்கள்ட்ட அந்த கற்றுக்கொண்டது தான்.
மக்களை ஏமாத்துறதுக்காக இப்படி எல்லாம் பொய்ய சொல்றனியா? முருங்கை தோட்டம் அடிச்சு விட்டேன் ஃப்ளோல.
இது எங்கே பேர் அது?
அதை எப்படி போய் நம்ம வேலையை கட்டணும், அப்படி எத்தி பார்க்குறோம்.
இல்லை முதல்ல நடுக்கிற மாதிரி வரைக்கும் இங்கே பைத்தான் காய்ச்சி இருக்கு பார்த்தியா?
நம்ம அளவுக்குலாம் நிற்கல
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க. இந்த ரோட்டில் அப்படியே வந்து இந்த ஒருத்தர் பைத்தாங்க இருக்கான் ஒருத்தர்.
வடகாரா கட்டி வச்சிருக்கேன்.
இதில் நேராக போகுமா இல்லை இருக்கல போமா?
ஐயா போகிறான் ரோட்டு காட்டி
ஏதாச்சும் ஒரு தோட்டத்துக்குள்ள உள்ள இருந்த எடுக்கலாம்னா நம்மளை நம்ப மாட்டாங்க இல்லை. நம்ம வீடியோ தான் எடுக்க வேண்டியது. ஆயம் வந்த மாதிரி எப்படி பண்ணு. இது இந்த இருக்கு என்ன சாமான் இது?
நாடங்க
நாடங்குடி. நாடங்க காய்க்கிறது பாத்தியா? டூ பாயிண்ட் ஃபைவ்ல போடலாம் ப்ரோ, பெருசாக காட்டு பார்க்கட்டும். ஸோ வெளிநாட்டுக்காக்களுக்கு நாடங்குடி எங்கே இருக்குன்னு தெரியாதானே. இதான் நாடங்குடி, பார்த்துக்கொள்ளுங்க. பின்னுக்கு இருக்கிறது வெத்தலை தோட்டம், வேற ஒரு தோட்டம் இல்லை, வெத்தலை தோட்டம்.
விட்றா, வெளிநாட்டு இருக்கிற அசஞ்சர பக்கம் வரல, அவங்களுக்கு தெரியாது. இதுதான் கத்தரி.
ஓ இதான் கத்தரி, அதுவும் ஒரு பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ்.
இது நாட்டில் இருந்தே சின்ன சனத்துக்கு தெரியாது.
இது வந்து கத்தரி வந்து காய்ச்சி ஓஞ்சி போயிட்டு அப்படியே.
திருப்பி வெட்டிடுவாங்க இப்போ அடியால்,
இது இந்த பஸ்ஸில் பேக்கில் கிடக்கிறதுலாம் உரம்.
இப்போ அடியால் வெட்டிடுவாங்க திருப்பி இறக்கி.
இது இந்த பைத்தங்கொடி ஃபுல்லாக ஃபுல்லாக பைத்தங்காய் கிடக்கு. களுதாவளை பொறுத்த மட்டும் நீங்கள் மரக்கறி வந்து பார்த்தீங்கன்னா மலிவாக வாங்கலாம் ஃபுல்லாக. அது என்னடா சாரிக்கெல்லாம் போட்டு கட்டிக்காங்க.
என்ன பதியம் போட்டியா
கொச்சி கொச்சிக்கு பதிகம் போட்டுப்பாங்க நீங்கள் பெரும்பாலும். கோழி கலராமல் இருக்க. நானும் ஒரு மினி விவசாயி தான்டா. அவங்க நான் சொல்கிறேன்ல வெளியே, நான் யார்ட்டையும் பெருசாக நக்கல் அடிச்சிருவேன், சிரிச்சிருவானுண்டு. என்ன ரெண்டு பக்கம் போகிறான், எதால போகணும்?
தண்ணி என்ன
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இங்கே தண்ணி என்னடா இவ்வளோ தண்ணி இன்னைக்கு இன்னும் தண்ணி பத்தலையாடா ஊருக்குள்ளே? என்ன தோட்டத்துக்குள்ளே வருவோன்னு பார்த்தா ஊருக்குள்ளே வந்துட்டோம் திரும்பி.
வேற இதுக்கு
நேரையாவா? நேராவா இருக்கு இல்லையா?
இல்லை இல்லை இது வித்தியாசமா இருக்கு.
டேய் சூர்யா தள்ளாங்களே.
ஆனால் இங்கே தோட்டம் இல்லை,
ஆ என்ன இங்கே பக்கம் தோட்டம் இல்லை, நாங்கள் தோட்டம் ஆடா ப்ரோ.
தோட்டம் காமிங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் இன்னும் களுதாவளைக்குள்ளே தான் நிற்கும். தோட்டங்களை தான் பார்க்கன்ட்டு வந்தேன். கடைசியாக நாங்கள் மெயினில் ஏற்றிட்டோம். வேறு ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு ரோட்டில் பார்த்து அப்படியே உள்ளே விட்றோம். ஊர்களையும் சுற்றி பார்த்து வாங்க அப்படியே. இதெல்லாம் போகலாம் தானே ஊருக்குள்ளே. ஒரு கொங்கு ரோட்டு ஒன்று போகுது. ஓ my God,
தண்ணிக்குள்ள போகுதுடா.
டேய் மழை பெஞ்சு தான் முடிஞ்சு இப்போ எல்லாம். அப்புறம் எங்கேருந்துடா அது
நம்ம ஊர்
தண்ணி அவ்வளோத்துக்கு பத்தலையா இப்போ? இல்லை திறந்து விட்டானுங்களா இங்கே பைப்பை இப்போ கொங்கிட்டு தானே சூறா நம்பி போகலாமா அதில் அப்படியே? இது அப்புறம் நம்ம வெற்றியும் ஒரு பக்கம் பிரச்சனையாக்கி கோசை கொடுத்துரும். இங்கே வரும் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் தண்ணி வத்தலை.
எங்க அங்கே போகிறேன்.
அதுக்குள்ள மீன் ஓடி தெரியுது.
என்ன வலையை கட்டுமா குறுக்காத?
கடின தண்ணி
தண்ணியில் தண்ணி கடும் தண்ணி நின்றுருக்கு. முட்டை கோழி விற்பனைக்கெல்லாம் உண்டு கிடக்கான் ஒருத்தன். எதுக்காக போகணும் நம்ம நேராவா?
போகணும். எங்கிட்ட போகணும் போன வழி ரோட்டுக்கு
நம்ம அப்படியே நேராக போயிட்டு அப்படியே நம்ம அந்த பயிர் செய்கிற ரோட்டால் வருவோம் அப்படியே. இங்கே பாருங்க, என்ன இது முருங்கை தோட்டம் தானே சொல்ல போகிறார்.
இல்லை
அது அப்படியே வெத்தலை தோட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதெல்லாம் போனோம்னா நேராக சிறுமுருகன் கோயில் பக்கத்துக்கு போய் ஏறும். அப்படி நேராக விட்டோம்டா. எங்கட ஆ எங்கட இது வந்து பார்த்தீங்கன்னா இதுகளை என்ன தோட்டங்களை கவர் பண்ணுறதா எங்களோட இப்போ வேலை. இங்கே என்னென்ன தோட்டங்கள் செஞ்சுருக்காங்க அதை பார்ப்போம் தான். நாங்கள் இப்போ ஊரை எடுக்க வரல, தோட்டங்களை தான் பெருசாக கவர் பண்ண கொண்டு வந்தப்போ அந்த தோட்டத்தை ரோட்டு இருக்கு தானே ப்ரோ, கரவுல் ரோட்டு அப்படியே ஓட்டா தேத்தாத்துக்கு போயிடும். அது அப்படியே நம்ம ஒரு ஆ ஒரு நாள் தான் நம்ம உள்ளே போனோம்ல, அது தோட்டத்தை பார்த்து நம்ம அப்படியே கவர் பண்ணிட்டு வரணும் அப்படி வா ஃபுல்லாக.
போனோம். நம்ம உள்ளார போனோம்.
ஏங்க களுதாவளையில் இங்கே வெத்தலையெல்லாம் வாங்குறேன்டா மலிவாக வாங்கலாம். வெத்தலை வெத்தலை தோட்டம் வச்சுக்கிறேன்னா கோடீஸ்வரன். இப்போ இப்படி ஒரு போல வச்சிருக்கிறாங்க தான் கோடீஸ்வரன்.
தோட்டம்
அவளே இப்போ அதுதான் இல்லை இப்படி இப்படியே ஊசி பேத்தி ஊசி நாங்க.
சொல்லி சொல்லி வச்சு பேசிக்கிறேன். அங்கே தான் கிடக்கும்.
இது என்னடா ப்ரோ தோட்டத்தை எடுக்க விட மாட்டாங்களா? லொக் பண்ணிக்காங்கண்ணே.
இந்த மாதிரி அந்த தோட்டத்தை விட்டுனாங்க எல்லாரும் கலவரத்தை போயிட்டுருவோம்.
ஃப்ரெண்ட்ஸுங்க கொச்சி இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல.
ஆஞ்சிக்கு
ஆஞ்சமா தெரியலையே ப்ரோ ஃபுல்லா.
நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. இதுதான் தக்காளி.
இது தக்காளி தான் நான் போய் கிட்ட எடுத்து தான் போயிட்டு நம்மட்டார கேட்குற
அம்மாட்ட கேட்க மாட்டாங்க, கட்டி வச்சு அடிப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, இது வந்து தக்காளி தோட்டம். இங்கே அப்படி லைனில் தக்காளி போட்டிருக்காங்க. அங்கால வெத்தலை, இது வெத்தலை தோட்டம் காட்ட போகிற அப்படியே சேர்த்து. அங்கால வெத்தலை தோட்டம், இங்கே தக்காளி, அங்கே நேராக கொச்சி, இங்கெல்லாம் நான் வாங்க போம். எப்படி தோட்டத்தை பார்த்தியா ப்ரோ? களுதாவளையில் வேஜா ஒரு வடை வாங்கி தோட்டத்தை செய்யுமா?
இல்லை
நான் கொச்சி அந்த அம்மாட்ட கேட்டு போட்டு நம்ம அவங்கள பயிரை சுற்றி ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் வழியா.
நம்பி விட்டுறாங்க, கலவரப்பான்.
இவனாலேயே நம்மளை வீடியோ எடுக்க விட மாட்டேன். இது மரவள்ளி தோட்டம்.
சரி சரி இது கத்தரி
இந்த இங்கே ஃபுல்லாக கொச்சி தோட்டம் போட்டுருக்கான் பாருண்டா. இங்கே இந்த சைட் பக்கம் உங்களுக்கு போட்டுருக்காங்க பார்த்தியா? தெரியுதா? இங்கேயும் ஃபுல்லாக கொச்சி தோட்டம் போட்டுருக்காங்கடா. இந்த அங்கே அண்ணன் ஒன்று தண்ணி அடிக்காது வா, அந்த ஏரியா கவர் பார்த்துட்டு வந்து இதால் அப்படி வரும். இந்த இந்த ரோடு தானே ப்ரோ? இந்த ரோட் ஃபுல்லாக தோட்டம் தான்டா. இந்த ஏரியா ஃபுல்லாக தோட்டங்கள் தான். தண்ணி அடிக்காது ஃபுல்லாக இங்கே.
இது என்ன பொடி அங்கே பார்க்கணும்.
இது வந்து தண்ணி ஆட்டோமேட்டிக். ஆ இது எனக்கு தெரியாது நிச்சயம். அதெல்லாம் சின்ன பயல்றா நீ எல்லாம். வா, இங்கே ஃபுல்லாக தோட்டங்கள் தான். இது கொடி நினைக்கிறேன்டா இது ப்ரோ.
என்ன கொடி?
புடலையா என்னது? என்ன கொடி இது?
வண்டி.
இல்லைடா கொடி கொடி.
இது வண்டி
இது இதுக்குள்ள வண்டியா?
தக்காளி
ஃபுல்லாக ஃபுல்லாக தோட்டம் தானே. இங்கே இது வெங்காயம் நடிக்காங்க அங்கே போயிட்டு.
வெங்காயம் பெரிய
இது ஃபுல்லாக கொச்சி தானே இப்படி போட்டிருக்கு. சரி இங்கே இருந்து அப்படியே காட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா கொச்சி தோட்டம் அப்படியே ஃபுல்லாக
இதெல்லாம் கீரை
கீரையும் கொச்சி தோட்டம் போட்டிருக்காங்க. வளைச்சி ஒருத்தர் நின்று காட்டுறோம் பாருங்க, அப்படி வளைச்சி காட்டுறா ப்ரோ. கொச்சி இங்கே ஃபுல்லாக கொச்சியும் கீரையும் சேர்த்து போட்டிருக்காங்க. அப்படியே அப்படியே வளைச்சி காட்டுறா ப்ரோ. இங்கே அப்படியே அங்கே வெத்தலை தோட்டம் சேர்ந்த மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. இதில் கொச்சி காய்ச்சிருக்குடா, நல்லா நீட்டு கொச்சிடும் இது. இங்கே வரு, கீழே வரு, தெரியுதா? அதில் ஒரே ஒரு கொச்சி கிடக்கு. அடுத்து நீ சொன்ன மாதிரி ஆஞ்சிருக்காங்க நினைக்கண்டா.
இதெல்லாம் அங்கே வேணாம். இந்த பக்கம் இந்த பக்கம் தான் இருக்கு.
அப்போ ஒன்று ஒன்று தூங்குது. ஒரு கொச்சி ஆயிரம்டா. எத்தனை நாள் ஆயிரம்டா இது?
நாற்பத்தி நாலு ஆயிரத்தி அஞ்சு நாலு அறுபது நாள் இதுக்கு
நாற்பத்தி. இது என்னது? வெங்காயம் தானே இது? ஃபுல்லாக வெங்காயம் அப்படியே. இது மரவள்ளி. என்னடா பா பா கிணற பாரு, இவ்வளோ போய் கிணறு அது.
இங்கே இதோட பெருசா இருக்குண்ணா.
இதே பெருசாக இருக்கு, இதோட பெருசாகவும் இருக்கா?
இதோட பெருசு இருக்கிறான்.
அது நான் யாழ்ப்பாணத்தை கண்டிருக்கேன்.
நாங்கள் இது இந்த திருக்கோயில் எப்படியே மாட்டி இருக்கிறோம்.
எங்க நான் யாழ்ப்பாணம் இந்த அடிக்க தண்ணி அடிக்க பார்த்தியா? ஆட்டோமேட்டிக். இது இப்படி தண்ணி அடிக்கிற வழியா பரவாயில்லண்ணே. காட்டுது அப்படியே எப்படி அடிக்குதுண்ணே அங்கே? அட இப்படி அடிக்குதுன்னா இந்த பூவெல்லாம் கொட்டாதாடா அதில்?
அது பூ மாதிரி தான் ஒன்றும் தண்ணி.
பட் நேரம் எத்தனை? இப்போ ஒரு பத்து மணிக்கு தான் போயிடலாம். இந்த கீரை ஆயிராங்க பார்த்தியா இந்த டீம். இதெல்லாம் அப்படி இப்போ எதால வரும் போகிறேனே. இது என்னடா இந்த இருக்கிறது பைத்தியா பைத்த கொடி ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே இந்த ரோட்டு எங்கே வருது? இது
கடற்கரை
கடற்கரை அந்த ரோட்டு அதால் வரும்ல அது அப்படியே.
அப்படி போவோம்.
ஆ
போவோம்.
யாருங்க ஃபுல்லாக இங்கே அப்படியே தோட்டம் தான்.
எல்லாம் இங்கே போக
நாங்கள் இப்போ ஊருக்குள்ள எடுக்கலை. நிறைய பேர் கேட்பீங்க களுதாவளை ஊரை எங்களை வீடை காட்டிக்கலான்ட்டு. இங்கே மக்கள் எப்படி தோட்டங்கள் செய்கிறாங்க என்ன மாதிரி, இதுதான் இப்போ வீடியோ எடுத்த காரணமே. நிறைய மக்களை பார்த்தீங்கன்னா உள்நாட்டு உற்பத்தி, அதாவது தோட்டங்களே செய்கிற நிறைய இங்கே பக்கம் களுதாவளையில் பொறுத்த மட்டும்தான் ஏற்றுமதி மட்டும்தான், இறக்குமதிலாம் இல்லை. நிறைய பிஸ்னஸ் இதெல்லாம் கொச்சி தோட்டம், வெங்காயம், அது இது எல்லா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சரியான மலிவு.
என்னது இந்த மறுபடியும் மண் போடுவாங்க.
தண்ணி அடிக்கிறதுக்கு அப்போ
தண்ணி அடிக்கிறதுக்கு இல்லை, இந்த இது இருக்குது என்ன பார்த்து வெத்தில பார்த்துக்கு மண் போட்டு வைத்துறது
ஓ அது கொய்யத்துக்கு அடிச்சு இங்கே இது ஃபுல்லாக கொச்சி ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்ச நாளில் வந்தீங்கன்னா கொச்சி தோட்டத்தை உங்களுக்கு நான் அப்படியே காட்டுவேன் ஃபுல்லாக.
இந்த ரோட்டில் போவோம்.
வெயில் கிளியராக ப்ரோ?
ஓ சூரியன் சைட்லேயும் இல்லை, பின்னுக்கும் இல்லை, மேலுக்கு மேலுக்கு தான் இருக்கு. அதனால் கிளியர் அடிக்கும்.
கிளியராக இருக்கானே. இந்த ஐயா பாருங்க நடு வெயிலில் கடந்து புல்லு கொத்துறாரு கடந்து வெளியாக்கிட்டு இந்த இதில் பாத்தி கத்தியை பிடிக்காது. போன முறை நான் வரைக்கல எதுக்குள்ள எதுக்குள்ள எங்கேயோ வரத வீடியோ எடுத்தேன் ப்ரோ.
எல்லாம் நான் ரெண்டு மூணு வழியில்
இந்த கீரை பருப்பை முத்தி போயிட்டு இதெல்லாம் போயிட்டு அப்படி வரலாம் இல்லை. அதில் வெங்காயம் ஃபுல்லாக. இது என்னடா அந்த கொடி மாதிரி கிடக்குறது? இது என்ன
மாட்டுக்கு போகிறோம்.
மாட்டுக்கு வர அந்த இல்லை என்ன நினைக்காது. எப்படி இங்கே ஃபுல்லாக
ஓட்டு
கனகாது கூலர் வேலை செய்யுது.
இங்கே தான்
ம் பிள்ளையாரப்பா இவனும் ஒரு தோட்டம் போட்டு பெரிய ஆள் ஆகணும்ப்பா. எதால போவோம்?
நம்ம இதெல்லாம் ஒரு நாள் வந்துக்கோ, இதெல்லாம் விட்டு போவோம். இது கடை எங்கே இதுக்கு போயிடணும், சூரியடி சூரியடி போவோம்.
நேர் நேராவா?
நம்ம
எதால விட சொல்கிற?
வெங்காயம் போகிறோம், அங்கே போவோம்.
ஆ
இங்கிட்டு இங்கே போட்டு பார்த்து போவோம். பெட்ரோல் வருது.
இங்கே போனே ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக நாங்கள் தோட்டத்தையே கவர்.
அதை நிலனே மட்டும் ஆஞ்சிருக்கிட்டா வேற நிற்கிறா
அந்த அன்னைக்கு தண்ணி அடிக்காது
அண்ணன் நிலனே மட்டும் ஆஞ்சிருக்கிட்டா.
அண்ணன். இளநியை களை எடுக்க போறான், கவனம் பார்த்துக்கொள்ளுங்க. காலம் தான் நாள் வீடியோவில் பார்த்துக்கொள்ளுங்க. இளநியை களை எடுக்கிறதுக்கு நீ என்ன வச்சு பிளான் போறானே? நேற்று நெல்லிக்காயை களை எடுத்து அந்த சிங்கிளாண்டு ஏரியாக்களை போயிட்டு.
நெல்லிக்காய் கொஞ்சம் காய்க்க தொங்கிடும். மற்ற இன்னொரு காய் ஒன்று ஆஞ்சு
இது என்ன ஒரு வெங்காயம் தானே ஃபுல்லா?
வெங்காயம் வச்சு
டேய் இது எப்படா ஆய்வாங்க அந்த வெங்காயம் இதெல்லாம் பிடுங்குவாங்க?
இல்லை, அதாவது இது கறியை போனது
அந்த மேல் இது கருவணும் அப்படியே
இந்த வெள்ளாமை
பாரு. இங்கேயும் வெள்ளாமை செஞ்சுக்காங்க அதுக்குள்ள. அண்ணனாவோட மைண்ட் செட்டில் அப்படி தான் போவோம். நான் இங்கே வெயிலுக்கு நடுவையிலேருந்து கஷ்டப்பட்டு தண்ணி அடிக்கேன். உங்களுக்கு இளநீ வேறு வீடியோ எடுத்துட்டு உங்களுக்கு இளநீ வேறு கேட்குதா?
வீடியோ
இது இப்போ சரியாக கோயில் அடிக்க வந்த சிறுமுருகன் கோயிலுக்கிட்ட வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா சிறுமுருகன் கோயில்.
நம்மளை ஆறு ஏரியா தெரியுமா?
ஆ இவர் சுதன் ஏரியா, ஜுதன்.
ஆ அது சந்தைக்கு
ஆ ஜுதன் நாங்கள் வீடு நாங்களே. நம்ம அப்படியே களுதாவளைக்கு இப்படியே உள்ளாலே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே போவோம். களுதாவளை நான் ஊருக்குள்ள ஒரு நாளைக்கு உங்களுக்கு சுற்றி வீடியோ போடுறோம். என்னடா ப்ரோ நாங்கள் இன்றைக்கு
இது நாலாவது வைக்கிறேன் இங்கே கதாவில்.
இல்லை இப்போ நம்ம தோட்டங்கள் வீடியோ எடுத்து போடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிறுமுருகன் கோவில். இன்றைக்கி ஏதோ பூசை நடக்குது, ஆக்கள் நிற்காங்க, பொங்காங்க வந்து பொங்கல் நடக்குது. ரைட், நம்ம இதால் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் போனோம்டா Kaluwanchikudy அப்படியே போகலாம். நம்ம அப்படியே மெதுவாக போயிட்டு உங்களுக்கு இங்கெல்லாம் தோட்டம் கட்டோம்ல, இங்கே ஃபுல்லாக விடுது. இங்கே தண்ணி எவ்வளோ நிற்கிறா என்னடா இவ்வளோ வெயில் அடிச்சு இந்த தண்ணி வரலையாடா ப்ரோ? பார்த்தீங்களா எவ்வளோ தோட்டம் செஞ்சுருக்காங்கண்டு. ஆனால் இங்கெல்லாம் களுதாவில் அந்த தோட்டம் செஞ்ச இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக தண்ணி நிற்கிறது வந்து குறைவு. அதால் பரவாயில்ல.
தோட்டம் செஞ்ச இடத்துல தண்ணி இல்லை, கடற்கரைக்குள்ள வீடு வைக்கிற இடம் ஃபுல்லாக தண்ணி.
ஓ வீடு வீடு நிற்கிறதுலாம் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. ஏன்னா அது மண்ணெல்லாம் போட்டு உயர்த்தி வச்சுக்காங்க, அதால் கொஞ்சம் பரவாயில்ல. வெத்தலை தோட்டம் செய்கிற இடம் தான்டா ப்ரோ, மண் உயர்த்தப்பட்டிருக்கும் கூடுதலாக. இங்கே எனக்கு எவ்வளோ வெள்ளம் வச்சுருந்தேன்
எல்லாம் நல்லா உயரம்
நல்லா விதைச்சிருக்காங்கண்ணே. அப்படியே தண்ணி நின்றுக்கால காற்றுக்கு சாஞ்சிக்குடா, நடியே இல்லாமல் இது காற்றுக்கு சாஞ்சிருக்கு.
காற்று நடிக்க இல்லாம
இப்போ நாங்கள் சரியாக Kaluwanchikudy க்குள்ளே வந்துட்டோம்னு நினைக்கேன். Kaluwanchikudy யா Kaluthavalai யா சரியாக தெரியுது இல்லை பின்னால் வந்ததால். அது தெரிஞ்சால் எங்களுக்கு இல்லை கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த பிள்ளையார் கோயில் அடியோட விஷ்ணு கோயில் வந்து ரோட்டு வந்து இருக்குதாடா ப்ரோ, அந்த ரோட்.
இங்கே ஒருத்தன் சங்கிலி அறுத்து போட்டு நிற்கான்ற நடு ரோட்டில். டே சிவல ரைட். அப்போ நம்ம Kaluwanchikudy க்குள்ள வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம களுதாவிலேருந்து Kaluwanchikudy க்குள்ள வந்துட்டோம். இது Kaluwanchikudy யில் இருக்கிற Kaluwanchikudy யில் இருக்கிற பிள்ளையார் கோயில் தான் இது. இது வந்து ஸ்கூல், Kaluwanchikudy ஸ்கூல், Kaluwanchikudy ஸ்கூல். இது காணி விற்பனைக்கு இருக்கா? வாங்க போறியா ப்ரோ?
நான் இது போகிறதுக்கு மாத்திரத்துக்கு காசு இல்லை.
என்னது?
போட்டோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.